கடனும் எங்களை அழிக்குது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், இது கருணை இல்லா பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். கருணை இல்லா பொங்கல்,
கருணை இல்லா பொங்கல்,
கருணை இல்லா பொங்கல்.
கண்ணீரில் மூழ்கிறோம்,
கண்ணீரில் முழுகிறோம், கண்ணீரில் முழுகிறோம்.
கண்ணீரில் மூழ்கிறோம். இரக்கம் இன்னும் வரலையா?
இரக்கம் இன்னும் வரலையா?
இரக்கம் இன்னும் வரலையா?
இரக்கம் இன்னும் வரலையா?
என்ன தவறு செய்துட்டோம்?
என்ன தவறு செய்துட்டோம்?
என்ன தவறு செய்துட்டோம்?
என்ன தவறு செய்துட்டோம்?
கொடுமையாக அழிப்பதே,
கொடுமையாக அழிப்பது,
கொடுமையாக அழிப்பதே,
கொடுமையாக அழிப்பது.
நீங்க தானே சொன்னீங்க, 181 நீங்க தானே சொன்னீங்க.
நீங்க தானே சொன்னீங்க. 181 நீங்க தானே சொன்னீங்க.
கேட்பது ஒரு குற்றமா?
கேட்பது ஒரு குற்றமா?
அதை கேட்பது ஒரு குற்றமா?
அதை கேட்பது ஒரு குற்றமா?
பொங்கலோ பொங்கல், சூரியனின் பொங்கல், உதய சூரியனின் பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், சூரியனின் பொங்கல், சூரியனின் பொங்கல்.
எங்கள் இதயம் மகிழவே, எங்கள் இதயம் மகிழவே,
எங்கள் இதம் மகிழவே, எங்கள் இதம் மகிழவே.
வாக்குறுதி உதயமாகுமா?
வாக்குறுதி உதயமாகுமா?
எங்கள் வாக்குறுதி உதயமாகுமா?
எங்கள் வாக்குறுதி உதயமாகுமா?
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
களம் வெற்றி காணுமா?
களம் வெற்றி காணுமா?
களம் வெற்றி காணுமா?
களம் வெற்றி காணுமா?
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், போராட்டம் இது போராட்டம்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
விடியல் நோக்கி போராட்டம்,
விடியல் நோக்கி போராட்டம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், விடியல் நோக்கி போராட்டம், விடியல் நோக்கி போராட்டம். சாபம் வெல்லும் போராட்டம், சாபம் வெல்லும் போராட்டம், இறுதி வரை போராட்டம், இறுதி வரை போராட்டம். வருடம் 5 ஆகுது, எங்கள் நெஞ்சு நொந்து போகுது, எங்கள் நெஞ்சு நொந்து போகுது. வருமானம் இங்கு பத்தல, வருமானம் இங்கு பத்தல, தன்மானமும் கிடைக்கல, தன்மானமும் கிடைக்கல. மூணு வேளை சோத்துக்கு, மூணு வேளை சோத்துக்கு நாங்க மூச்சு முட்டை கத்துறோம், நாங்க மூச்சு முட்டை கத்துறோம். முதல்வரையா கேளுங்க, முதல்வரையா கேளுங்க. விடியல் நோக்கி போராட்டம், விடியல் நோக்கி போராட்டம். சாபம் வெல்லும் போராட்டம்.
சேர்ந்து வாங்க, எல்லாரும் எல்லாரும் ஒன்று கூடினா தான் நம்ம வெற்றி அடைய முடியும். வாங்க வாங்க, எல்லாரும் களத்துக்கு வாங்க. 2 நாள் தான் ஆகுது, 2 நாள் வாங்க போதும். 2 நாள் போராடுவோம், போராடுவோம். கட்டாயம் வெற்றி, கட்டாயம் நமக்கு வெற்றி. வாங்கம்மா, அக்காமார்களே, அண்ணன்மார்களே, தங்கச்சிமார்களே, தம்பிமார்களே, உங்களை தான் கூப்பிடுறேன். போராட்டத்துக்கு வாங்க, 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 வாங்க.